அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4 prepare பண்றக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம், எந்த இன்ஸ்டிடியூட்டோடைய மெட்டீரியல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க சங்கர் ஐஏஎஸ் அகாடமியோடைய TNPSC தேர்வு பெட்டகம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. ஸோ அப்ப எதை யூஸ் பண்ண? ஸோ இதனால வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எந்த கரண்ட் அஃபேர்ஸை யூஸ் பண்றது அப்படின்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி எத்தனை மாசம் கரண்ட் அஃபேர்ஸை நீங்க படிக்கணும். group 4 prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கட்டும், குரூப் 2 குரூப் 1 எந்த ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஒரு வருஷம் Current Affairs கண்டிப்பா படிச்சே ஆகணும். ப்ரிலிம்ஸுக்கு, ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வருஷம் இல்லைன்னா ஒரு 11 மாசம் படிக்கணும். ஸோ அதுக்கு தான் நான் இங்க வந்து ஜூன் 9ஆம் தேதி group 4 பரீட்சை. ஸோ இப்போ இந்த பரீட்சைக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை நவம்பர் 23ல இருந்து மே 2024 வரைக்கும் கண்டிப்பா படிக்கணும். ஏப்ரல் மே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அப்லோட் ஆகணும்னு சொல்லியிருக்கேன். குரூப் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி வந்து எக்ஸாம். ஸோ அப்ப நவம்பர்ல இருந்து ஜூன் வரைக்கும் படிக்கணும். ஸோ இப்போ இதே மாதிரி தான் வந்து நீங்க ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சங்கர் அகாடமி படிச்சீங்கன்னா ஆகஸ்ட் 2023ல இருந்து அக்டோபர் வரைக்கும் கண்டிப்பா படிச்சே ஆகணும். சார் இவ்வளவு படிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே உள்ளடக்கியதாக, அதாவது TNPSCல வந்து நம்ம சங்கர் அகாடமில இருந்து எல்லா மாசத்தையுமே நான் வந்து கம்பைல் பண்ணி ஆல்ரெடி TELEGRAMல அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த சொல்லக்கூடிய அகாடமியோட இது நான் வந்து PDF நான் வந்து உள்ளுக்குள்ள வச்சிருக்கேன், நீங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 2023ல இருந்து மே 2024 வரைக்கும் எல்லாமே நான் வந்து கம்பைல் பண்ணி இங்க வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஸ்பான்சருக்கான வீடியோ கிடையாது. சங்கர் அகாடமில இருந்து எனக்கு எதுவும் ப்ரொமோஷன் எதுவுமே கொடுக்கல. அவங்க சிறப்பா செயல்படுறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து ஒரு Current Affairs வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம், ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது நிறைய சவால்கள் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இதை சொல்றேன். ஸோ அண்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமானது, சங்கர் அகாடமி இது உங்களுக்கு ரொம்ப லென்த்தா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த தென்காசி ஆகாஷ் அகாடமி அவங்களுடைய Current Affairs இதுவும் நான் வந்து எல்லாமே கம்பைல் பண்ணி PDF கிட்டத்தட்ட வந்து ஜூன் மாசம் 2023ல இருந்து ஏப்ரல் 2024 வரைக்கும் எல்லாமே வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க வந்து பாருங்க. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு அகாடமியும் வந்து, அதாவது தென்காசி ஆகாஷ் அகாடமியா இருக்கட்டும், தேர்வு பெட்டகமா இருக்கட்டும், சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. நேரம் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நான் படிச்சு முடிச்சிட்டேன் சார், தமிழ் படிச்சாச்சு, மேக்ஸ் பார்த்தாச்சு, அதே மாதிரி ஜிஎஸும் படிச்சாச்சு. TNPSCல group 4க்கு ஒரு 6 Current Affairs கேட்க போறாங்க. அந்த 6 கரண்ட் அஃபேர்ஸுக்கு சங்கர் அகாடமியுடைய 1087 பக்கம் பிளஸ் அடுத்து ஒரு 200 பக்கம் வந்து வரப்போகுது மே மாசத்துக்கானது. எல்லாமே சேர்த்து படிக்கணும், படிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா அதை படிங்க குரூப் 4க்காக. இல்லாத பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 மாசம் Current Affairs எல்லாமே சேர்த்து மே மாசத்தை சேர்க்காமலே வந்து ஒரு 260 பக்கம் தான் வந்து டாஃப் அகாடமி வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க. ஸோ இது முடியும்னா வந்து எடுத்துக்கோங்க. இது தென்காசி ஆகாஷ் அகாடமியும் நான் இப்படி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லல, சங்கர் அகாடமியும் சொல்லல. இது வந்து தார்மீகமா வந்து நம்ம மாணவர்களுக்காக சரி இதை வந்து யூஸ் பண்ணட்டும் அவங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். முழுக்க முழுக்க கிரெடிட் வந்து பாத்தீங்கன்னா டாஃப் அகாடமிக்கும் சங்கர் அகாடமிக்கும் தான் போய் சேரும். ஸோ இரண்டு அகாடமியுடைய Current Affairs சிறப்பா இருக்கு. அதுவும் குரூப் 4க்குன்னு சொல்லும் போது இந்த டாஃப் உடைய நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப சிறப்பா இருக்கு. குரூப் 1 லெவல் அப்படின்னு சொல்லும் போது சங்கர் அகாடமியோடது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேஜஸ் அதிகம். ஸோ இதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு Current Affairs வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய நியூஸ் பேப்பர் தான் நீங்க படிச்சாகணும். தின மணி மற்றும் த ஹிந்து தமிழ், இங்கிலீஷ்ல வந்து the Hindu English and Indian Express, இது நீங்க கண்டிப்பா படிச்சாகணும். இது படிச்சீங்கன்னா குரூப் 1 மெயின்ஸ் லெவலுக்கு உங்களால கரெக்டா கிளியர் கட்டா வந்து மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ்ல கூட உங்களால அடிக்க முடியும். ஸோ Current Affairs அப்படிங்கிறது குரூப் 1க்கு கொஞ்சம் குரூசியலா வந்து இருக்கும், நிறைய கேள்விகள் வரும். ஆனா group4 பொறுத்த வரைக்கும் 6 கேள்விக்கு டாஃப் அகாடமியோடைய இந்த Current Affairs போதுமானது. இதை வந்து நம்ம டெலிகிராம்ல இருக்கு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல பதில் சொல்லுங்க, கமெண்ட்ல கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அண்ட் டெலிகிராம்லயும் வந்து நீங்க வந்து டவுட் கேட்கலாம். டெலிகிராமோட இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்க இருக்குன்னு சொல்லி நம்ம டெலிகிராமோட லிங்க் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதுல போய் பார்த்தீங்கன்னா சில பிடிஎஃப்ஸ் எல்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 PDF மேல நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், காப்பிரைட் ஆகாத PDF. So ஃப்ரீயா தான் அந்த அகாடமிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நானும் இலவசமாக தான் பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.